Karthigai Deepam சீரியல்ல இன்னைக்கு எபிசோட்ல அதிரடி சரவெடி தான். சொக்கப்பனைக்குள்ள ரேவதிய வச்சு எரிக்க பார்த்த முத்துப்பாண்டிக்கு ஊர் மக்கள் தர்ம அடி கொடுத்தாங்க. அவன் திருந்தி மன்னிப்பு கேட்க கார்த்திக் பெருந்தன்மையா அவனை மன்னிச்சு அவன் கையாலேயே அந்த சொக்கப்பனைய கொளுத்த வச்சது ஒரு மாஸ் தருணம். வீட்டுக்கு வந்தா அங்க ஈஸ்வரி துப்பாக்கியோட காத்துட்டு இருக்கிறாங்க. ரேவதி எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவங்க கேட்கல. சட்டப்படி நாங்க கணவன் மனைவி, ஆறு மாசம் சேர்ந்துதான் இருப்போம்னு கார்த்திக் கோர்ட் உத்தரவை சொல்லி ஈஸ்வரி வாயை அடைச்சிட்டாரு. மறுநாள் பொங்கல் பண்டிகையில ஈஸ்வரி எல்லாருக்கும் துணி கொடுத்துட்டு கார்த்திக்கை மட்டும் அவமானப்படுத்துறாங்க. என் புருஷனுக்கு துணி இல்லனா எனக்கும் வேண்டாம்னு ரேவதி பிடிவாதம் பிடிக்க, உங்க கையாலேயே எங்களுக்கு துணி கொடுக்க வைப்பேன்னு கார்த்திக் ஈஸ்வரி கிட்ட சவால் விடுறாரு. திடீர்னு அமைச்சர் சண்முகம் வீட்டுக்கு விசிட் அடிச்சாரு. அவர் எல்லாருக்கும் துணி கொடுக்க கார்த்திக் சாமர்த்தியமா காய நகர்த்தினாரு. பெரியவங்க கையால வாங்குறது தான் முறைன்னு சொல்லி ஈஸ்வரியையே அவங்க கையால துணி கொடுக்க வச்சு சவாலையும் ஜெயிச்சிட்டாரு. ஈஸ்வரிக்கு விருப்பமே இல்லைனாலும் அமைச்சருக்காக கார்த்திக் ரேவதிக்கு துணி கொடுத்து ஆசீர்வாதம் பண்ண வேண்டியதா போச்சு. அப்புறம் அமைச்சர் கீழே உட்கார்ந்து சாப்பிட ஈஸ்வரியும் வேற வழி இல்லாம தரையில உட்கார்ந்து அவரோட சேர்ந்து சாப்பிட நேர்ந்தது. அமைச்சர் கிளம்பும்போது நீங்க கூப்பிட்டு தான் வந்தேன்னு சொன்னப்ப ஈஸ்வரி குழம்பிட்டாங்க. அப்புறம்தான் தெரியுது ஈஸ்வரி பேர்ல அமைச்சரை வரவழைச்சது நம்ம கார்த்திக் தான். அவரோட இந்த புத்திசாலித்தனத்தை பார்த்து ரேவதி அப்படியே மெய் மறந்து போயிட்டா. கார்த்திக் பண்ண இந்த விஷயத்தால நெகிழ்ந்து போன ரேவதி உரிமையா டா போட்டு கூப்பிட்டு தன் காதலை வெளிப்படுத்துற காட்சி ரொம்ப கியூட். ஈஸ்வரி அடுத்து என்ன பண்ணுவாங்க? கார்த்திக் ரேவதி காதல் இன்னும் பலமாகுமா? கமெண்ட்ல சொல்லுங்க.